அவனை பத்தி யாராவது இன்னொரு தடவை இந்த வீட்டில் வாயை திறந்து பேசுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. அவனை தான் எப்பவோ கை கழுவி விட்டாச்சா.
அப்படின்னா என் புள்ளைய கல்யாணத்துக்கு கூப்பிட போறது இல்லையா? சொல்லுங்க.
அவனை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கல்யாணத்துக்கு கூப்பிடலாமான்னு வேற கேட்கறியா நீ? என் பேச்சை மீறி இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை ஏற்படுத்திட்டு போயிருக்கான் அவன். அவன் திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள நுழையவே கூடாது. அவன் நிழல் கூட இந்த வீட்டுக்குள்ள படக்கூடாது.
அப்படி என்னங்க என் புள்ள பெரிய தப்பு பண்ணிட்டான்?
என்ன என்ன தப்பு பண்ணிட்டான் நான் கேட்கிறேன்? என்ன அசிங்கப்படுத்திட்டு நமக்கு நம்ம குடும்பத்துக்கே பெரிய அவமானத்தை ஏற்படுத்திட்டு போயிருக்கான்.
ஊர் உலகத்துல யாரும் பண்ணாத தப்பையா என் புள்ள பண்ணிட்டான்? அவனுக்கு எதுக்குங்க இந்த மாதிரி எல்லாம் தண்டனை?
தண்டனை அவனுக்கு இல்லடி, நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு. பெத்த பிள்ளையோட கல்யாணத்தை கௌரவமா நடத்தி நாலு பேர் மெச்சற மாதிரி நடத்தி கண்குளிரா பார்த்து சந்தோஷப்படணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த என் ஆசையில மண்ணவாரி போட்டாண்டி. அது சாகிற வரைக்கும் என் மனசை விட்டு போகாது. அந்த அளவுக்கு துரோகத்தை பண்ணிட்டு போயிருக்கான். துரோகி.
அப்பா ப்ளீஸ்ப்பா, தயவு செஞ்சு அண்ணனை எங்களுக்காக மன்னிச்சு கல்யாணத்துக்கு கூப்பிடுங்கப்பா.
ஆமாப்பா, ப்ளீஸ்ப்பா, அண்ணனை கல்யாணத்துக்கு கூப்பிடுங்கப்பா.
மறுபடியும் மறுபடியும் அவனை பத்தியே பேசி என் கோபத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க.
சரிங்க, என் புள்ள வீட்டுக்கு வர வேண்டாம். ஆனா கல்யாண மண்டபத்துக்காவது வந்து சாந்தி கழுத்துல தாலி ஏறதையாவது பாத்துட்டு போட்டுங்க.
இது பார், கடைசியா உனக்கு சொல்றேன், என் பேச்சை மீறி என்ன மீறி அவன் அந்த கல்யாண மண்டபத்துக்குள்ள வந்து நுழைஞ்சான்னா அங்க கல்யாண ஊர்வலம் நடக்காது, என்னுடைய சாவு ஊர்வலம் தான் நடக்கும்.
என்னங்க?
நான் முக்கியமா இல்ல அவன் முக்கியமான்னு நீங்களே எல்லாரும் தீர்மானம் பண்ணீங்க. அவனை பத்தி பேச ச்சே.
அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா, அழாதீங்க.
ஏய், பைக்கை பார்த்து ஓட்ட மாட்டே?
யாருக்கு ஓட்ட தெரியாங்கிற? நான் ஒழுங்கா தான் ஓட்டுறேன். முத நீ ஆட்டோ ஒழுங்கா ஓட்டுற.
நீ பைக்கை ஒழுங்கா ஓட்ட கத்துக்கடா.
ஏய், என்னடா சவுண்ட் விடுற?
ஏய், நீ என்ன சவுண்ட் விடுற?
என்ன?
ஏய் என்னடா நானும் பாத்துக்கிட்டே இருக்க, ஓவரா சவுண்ட் விட்டுக்கிட்டே
ஏய், ஆட்டோல வந்து இடிச்சது இல்லாம சண்டைக்கு வரீங்களாடா?
ஏய், நீ ஆட்டோவை பார்த்து ஓட்டுறா.
இருக்க. ஆட்டோக்கு பெர்மிட் வச்சிருக்கியாடா?
டிரைவிங் லைசென்ஸ் கேட்க நீங்க யாருடா?
சிட்டிக்குள்ள உனக்கு வண்டி எப்படி ஓட்டுன்னு தெரியுமாடா?
நீ முதல்ல பார்த்து ஓட்டு.
ஆட்டோ ஓட்ட தெரியுமாடா உனக்கு?
ஹலோ,
ஏன் பேசிட்ட போற?
நீங்க யாரா கேக்குறது?
கொஞ்சம் இருங்க.
தெரியுமாடா உனக்கு?
ஏற்கனவே இங்க ஒரு ஆக்சிடென்ட் இருக்கு. இப்படியே பேசிட்டு இருந்தா மறுபடியும் உங்களுக்குள்ள ஒரு ஆக்சிடென்ட் தான் நடக்கும்.
மேடம், இந்த பிரச்சனை இப்ப முடியாது. பேசாம ஓரமா நில்லுங்க. ஏய், நீங்க
ஏய்
ஏய், சும்மா பேசிட்ட போனா
யாரா என்கிட்ட கேக்குறதுக்கு?
என்னடா நினைச்சிட்டு இருக்க?
அவ்வளவுதான் உன்னை சொல்லி வைக்கிறேன்.
உன்னை உருவம்
எங்க ஏரியா பக்கம் வந்து பாருங்கடா.
ஒழுங்கா
ஏய்,
தெரியாம இங்கிட்டு போக முடியாதா?
பேசு. என்னடா வார்த்தை வீணா விடுற?
எதுக்கு இந்த ஏரியால வந்து பண்றீங்கடா? ஏய், இந்த பக்கம் திரும்ப வந்திருக்கீங்களா நீங்க?
ஏய், இந்த பார், வேண்டாம், என்ன பத்தி உனக்கு தெரியாது, அவ்வளவுதான்.
ஏய், யாருக்கிட்ட வச்சுக்கிறீங்க நீங்க? என்ன பத்தி தெரியுமாடா உங்களுக்கு?
கேட்டதுக்கு பதில் சொல்றேன். ஏய்
நீ எப்படிங்கிறது போறீங்கன்னு
ஏய்,
சாவி எடுத்தாரா?
பாத்துலாம்.
சாவியில கை
ஏய் சாவி, ஏய்
ஏய், பாத்துலாம்டா.
வச்சு கையை உடைச்சிருவேன்.
ஏய்,
சாவி வாங்கடா.
ஏய்,
ஏய்
ஏய், தர முடியாதா?
ஏய்,
ஏய், விடுங்கடா.
என்ன தைரியம் தான் எங்க வண்டி மேல கை வைப்பா?
தர முடியாதா? டேய்,
ஏய் விடுறா.
ஏய்,
என்ன பண்ணா பண்ணீங்கடா.
ஏய்
போடா
ஏய், விடுடா.
குர்ரா சாவி.
ஏய்,
போடான்ற.
விடு.
விடுங்கடா.
ஏய்
டேய், விடுடா.
ஏய் மாப்ள, விடாதடா அவனை,
ஏய், ஏய்,
ஏய் விடுறா.
விடாத அவனை.
விடுங்கடா.
இன்னைக்கு அவனை ஒரு வழி
விடுங்கடா. டேய்,
ஏய் விடா.
ஆக்கிரணும் சொல்லிட்டேன்.
ஏய் இன்னைக்கு சாவியை புடி.
ஏய், விடுங்கடா. டேய், ஏய், தர முடியாதா?
ஏய் விடுறா, சாவியை குடுறா.
இன்னைக்கு என்ன பண்ண பாத்து முடிஞ்சது பாத்துக்கடா. ஏய்,
ஏய் மாப்ள விடாத அவனை.
விடாதடா அவனை சொல்றேன்.
ஏய்,
அட்ரா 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 அவனை.
டேய் டேய் டேய், என்னடா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ஏய்
சார், என்னோட ஆட்டோல அடிச்சுட்டு என்ன அடிக்க வராங்க சார்.
வணக்கம் சார்.
அதுக்காக அதுக்காக ரோட்ல சண்டை போடுவீங்களா? ராஸ்கல்ஸ், ரவுடிங்களா நீங்க?
சார் பைக் சாவி எடுத்து வச்சு தரமாட்டேங்க சார்.
ஆ? யாரு?
இவன் தான் சார்.
சார், இவன் தப்பா பேசுறான் சார்.
சார், ரொம்ப பேசுறான் சார் இவன்.
ஏய் இருங்க, நீ தான் இடிச்சியா?
ஆமாம் சார்.
அப்படியா? அப்புறம் என்ன, சாரி கேட்க வேண்டியதானே? அதை விட்டு சண்டை போடுறீங்க. Excuse me,
ஏன் உங்களுக்கு யார் வேணும்?
மிஸ்டர் கௌதம்.
கௌதம் இங்க யாரும் இல்லையே, நான் தனியா தானே ஸ்டே பண்ணிட்டு இருக்கேன்.
இவங்க தான்
ஏய், நிறுத்து நிறுத்து நிறுத்து.
சார், சாவி சார்.
சாவி கொடு. நீ தானே வண்டி ஓட்டினா? லைசன்ஸ் எங்க?
ஆமாம் சார், வீட்டில் இருக்கு சார்.
எது?
மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் சார்.
வீட்டில் வச்சுட்டு வண்டி ஓட்டுற? லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லு. இந்த மாதிரி எத்தனை பேர் பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் இல்லை சார்.
அதெல்லாம் ஒன்றும் பேச தேவையில்ல. வண்டியை நேராக ஸ்டேஷன் எடுத்துக்கோ, ஓகேவா?
சரி சார்.
அவன் என் கம்பெனில ஃபோர்மேனா வேலை பார்த்தவன். தினமும் சாராயம் குடிச்சிட்டு வந்ததுனால அவனை வேலையிலேருந்து நான் தூக்குனேன். அவனும் வேலை கேட்டு பல முறை ஆஃபீஸ்க்கு வந்திருக்கான். நான் மறுத்துட்டேன். இப்போ நான் இங்க இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன் பொண்டாட்டியை அழைச்சிட்டு வந்து சென்டிமெண்டா பேசி எப்படியாவது வேலை வாங்கணுங்கிற ஆசையில வந்திருக்கான்.
இவர் தானே அன்னைக்கு ஹோட்டலுக்கு வந்து பார்த்தாரு.
அம்மா அம்மா அம்மா, பாட்டி அம்மா எங்க?
அம்மா கிச்சன்ல இருப்பாப்பா.
சரி பாட்டி, முதல்ல நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பா, நல்லா இரு.
பாட்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நான் எடுத்த அடுக்கு ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ்.
அப்படியா?
எல்லாரும் பாராட்டு பாராட்டு பாராட்டுறாங்க. பல இடத்துல இருந்து ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டே இருக்கு.
ஆ,
ஏன் வராது? நானே நடிச்சிருக்கேன்.
ஆமாம் பிரியா, எனக்கு ஃபோன் பண்ணவங்க எல்லாருமே அஜய் உன்னோட காம்பினேஷன் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, பர்ஃபார்மன்ஸ் கிரேட்டுன்னு சொன்னாங்க. என்னதான் கான்செப்ட் என்னோடதாக இருந்து நான் நல்லா மேக் பண்ணியிருந்தாலும் என் கற்பனைக்கு உயிர் கொடுத்தது நீங்கள் ரெண்டு பேர் தான். So I should thank both of you.
அன்னைக்கு என்னமோ பிரியா நடிக்க கேட்டப்ப பெருசா யோசிச்சியா? போட்டோஜெனிக் ஃபேஸ் வேணும், அழகு வேணும், அது வேணும், இது வேணும், தட்டி கழிக்க பார்த்தியா? பிரியாவை தவிர வேற யாரும் நடிச்சிருந்தாலும் உனக்கு இந்த பேர் கிடைச்சிருக்குமா?
நல்லா கேளு பாட்டி, அன்னைக்கு என்ன வச்சுக்கிட்டு அந்த பூஜாவுக்கு கால் பண்ணி நடிக்கிறியான்னு கேக்குறான்.
ம் ம்
இவனோட அதிர்ஷ்டம் அன்னைக்கு அவன் நடிக்க ஒத்துக்கல. அப்படி மட்டும் அவன் நடிச்சிருந்தா இந்த ஆட் கண்டிப்பா ஃபிளாப் ஆயிருக்கும்.
Okay okay okay, past is past. Okay, நீங்கள் ரெண்டு பேர் நடிச்சதால தான் எனக்கு இந்த பேரும் புகழும் கிடைச்சது. ஸோ உங்களுக்கு நான் thanks சொல்லிகிட்டே இருக்கலாம். ம்
இப்படியே நீ thanks சொல்லிக்கிட்டு என்னை எல்லா ஆட்லயும் வேலை வாங்கிடலான்னு பார்க்காத. அடுத்த ஆட்ல நான் நடிக்கணும்னா எனக்கு நல்ல பேமெண்ட் வேணும்.
அதுக்கு முன்னாடி அவ டேட்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்டுதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஆ
ஐயோ ஆண்டவா, இவங்க அலம்பல் தாங்க முடியாதப்பா. ஆ சரி சரி பிரியா, நம்மளுக்கு கிடைச்ச இந்த கிராண்ட் சக்ஸஸ்க்கு நம்ம யூனிட்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு கிராண்ட் பார்ட்டி கொடுக்கணும். நான் அதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன்.
ம்,
ஆ நீ ஒன்று பண்ணு, அஜய்க்கு ஃபோன் பண்ணி பார்ட்டிக்கு வர சொல்லிடு. ஆ பாட்டி, முதல்ல இந்த விஷயத்தை அம்மா கிட்ட சொல்லணும்.
ஓகே.
வா.
ம்
நீங்கள் என்னை பார்க்கணுன்னு சொன்ன உடனே கிளம்பி வந்துட்டேன். சொல்லுங்கள் சார்.
ஒரு முக்கியமான மேட்ராக தான் உங்களை நான் இப்போ வர சொன்னேன். ஏற்கனவே ஒரு டெண்டர் விஷயமா அசோக்கிட்ட இருந்த டெண்டர் காப்பியை எனக்கு சிடியில் ரைட் பண்ணி கொடுத்தீங்க. அதனால் அசோக் கோட் பண்ணியிருந்த அமௌண்ட்டை விட நான் கொஞ்சம் கம்மியாக கோட் பண்ணி அந்த டெண்டரை நான் எடுத்துக்கிட்டேன். அந்த டெண்டரில் மட்டும் ஒரு கணிசமான அமௌண்ட் எனக்கு லாபமாக கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, யாராலையுமே ஜெயிக்க முடியாதுன்ற அசோக்கை இப்போ நான் ஜெயிச்சு காமிச்சிருக்கேன். இப்போ அந்த அசோக்கு ஆடி போயிருக்கான். இப்போ கூட இன்னொரு பெரிய கம்பெனி ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டெண்டரையும் அசோக் அட்டன் பண்ணுவான்.
புரிஞ்சுது சார். போன தடவை பண்ண மாதிரியே அசோக்கோட டெண்டர் காப்பியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது என்னோட வேலை.
அசோக்கிட்டேருந்து டெண்டர் காப்பி எடுக்கிறது போன தடவை மாதிரி இந்த ட்ரிப் எடுக்கிறது அவ்வளோ சுலபமான காரியம் கிடையாது. ஏன்னா அசோக் இந்த தடவை ரொம்ப கவனமாக இருப்பான். அவனோட லேப்டாப்பில் கூட டெண்டர் காப்பியை வச்சுருப்பானான்றது சந்தேகமாக இருக்குது.
<laughs> சார், அதை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு இந்த தடவையும் அசோக்கோட டெண்டர் காப்பி வேணும், அவ்வளோதானே? கண்டிப்பாக நான் கொண்டு வந்து தருவேன்.
உங்களால் முடியுமா? இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க?
இதை பாருங்கள் சார், என்னால் செய்ய முடியாத எந்த காரியத்திலையும் நான் தலையிடுறதில்ல. ஆனால் ஒன்று, போன தடவை செஞ்ச வேலைக்கு நீங்கள் கொடுத்ததை நான் வாங்கிக்கிட்டேன். ஆனால் இந்த தடவை நான் கேட்குறத நீங்கள் தரணும்.
சரி, இந்த வேலை செய்கிறதுக்கு எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
இந்த வேலையை நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால் என்னோட டிமாண்ட் என்னென்னா, அந்த டெண்டரில் உங்களுக்கு வர்ற அமௌண்ட்டில் டென் பர்சன்டேஜ் நீங்கள் எனக்கு தரணும்.
டென் பர்சன்டேஜா?
ஆமாம் சார், நான் கேட்டது ரொம்ப நியாயமான அமௌண்ட். ஒரு வேளை இந்த அமௌண்ட் உங்களுக்கு ஜாஸ்தியாக தெரிஞ்சால் நீங்கள் வேறு யாரையாவது வச்சு இதை பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு விஷயம் சார், என்னை தவிர வேறு யாராலையும் இதை செய்ய முடியாது.
ஓகே மிஸ்டர் கல்யாண், நீங்கள் கேட்ட டென் பர்சன்டேஜை நான் தரேன். வேலையை மட்டும் எப்போ செய்யணும்னு கூடிய சீக்கிரமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். Okay?
Okay sir, thank you.
Meet பண்ணுவோம். அசோக், இந்த தடவையும் உன்கிட்ட இருந்து டெண்டரை ஜெயிச்சு காட்டுவேன்.
என்ன எப்பவும் இல்லாத பார்வை இன்னைக்கு?
அதை எப்படி கேக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எதை?
அந்த பொண்ணு கிட்ட ஒருத்தர் பேசினார்ல,
ஆமா.
யார் அந்த ஆளு? சொல்லு கௌதம், யார் அந்த ஆளு?
என்ன மீரா, அந்த பொண்ணுங்கிற ஆளுங்கிற எனக்கு எதுவும் புரியல.
புரியல? புரியற மாதிரி நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்க. அன்னைக்கு நம்ம ஹோட்டல்ல இருந்தப்போ நீ அந்த பொண்ணை பத்தி பேசின. நான் கூட அந்த பொண்ணு யாருன்னு கேட்டப்போ நீ ஒரு பெரிய கதையே சொன்ன, ஞாபகம் இருக்கா? அந்த பொண்ணு தான் நான் இப்ப பேசுற பொண்ணு.
சரி, ஆளுன்னு சொன்னியே, யார் அந்த ஆளு?
அந்த பொண்ணுகிட்ட வந்து ஒருத்தர் பேசினாரே, அவர் தான் நான் சொல்ற ஆளு. இப்பவாது புரிஞ்சுதா யார் அந்த பொண்ணு, யார் அந்த ஆளுன்னு?
ஓஹோ, அவங்கள பத்தி சொன்னியா? சொல்லு.
நான் இன்னைக்கு ஆட்டோல வரும்போது அந்த ஆளை பார்த்தேன்.
சரி, அதுக்கு இப்ப என்ன?
அந்த ஆளை போலீஸ் யூனிஃபார்ம்ல பார்த்தேன்.
அச்சோ மீரா, ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்கிறதுல என்ன பெரிய ஆச்சரியம் இருக்கு?
இந்த உலகத்துல ஒருத்தர் மாதிரி ஏழு பேர் இருப்பாங்கன்றத நான் ஒத்துக்கிறேன். ஆனா நான் போலீஸ் யூனிஃபார்ம்ல பார்த்தவர் ஹோட்டல்ல பார்த்த அதே ஆளுதான்.
இல்ல, நீ வேற யாரையோ பார்த்துட்டு தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்க.
கௌதம், அந்த ஆளு யாருன்னு எனக்கு தெரியணும். இல்லைன்னா என் மண்டை வெடிச்சிடும் போல இருக்கு.
ஆ மீரா, எனக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. நீ நினைக்கிற மாதிரி இல்ல, அந்த ஆள் வேற இந்த ஆள் வேற.
இல்ல, நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். அவனு இவனு ஒண்ணுதான். அவனே தான் இவன், இவனே தான் அவன்.
மீரா, ஒரு நிமிஷம், நான் சொல்றது பொறுமையா கேளு. அந்த ஆள் எங்க கம்பெனில வேலை செஞ்ச ஒருத்தன். அவன் எங்க கம்பெனில திருடினதுனால அவனை வேலையை விட்டு தூக்கிட்டோம். அவனை போய் எஸ்ஐன்னு சொல்ற? நீ வேற யாரையோ பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற. இப்படி வீணா மனசு போட்டு குழப்பிக்காத. என்ன மீரா, எதுவும் பேச மாட்டேங்கிற? இதுக்கு மேல இவளை எதையும் யோசிக்க விடக்கூடாது. மீரா, இந்த கம்பல் உனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் வந்த உடனே சொல்லணும்னு தான் நினைச்சேன். சொன்னா தான் என் மனசு நிம்மதியா இருக்கும், அதான் சொல்லிட்டேன். என்னடா ரொம்ப ஓவரா புகழ்ந்து பேசுறேன்னு பாக்குறியா?
சொன்னாதானே தெரியும் நீங்க புகழ்ந்து பேசுறீங்களா இல்ல இகழ்ந்து பேசுறீங்களான்னு.
மீரா, இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. அதுலயும் உன்னோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா இந்த hair style. I don't know words to say. Meera, இன்னைக்கு டோட்டலாவே
டோட்டலாவே என்ன, அதுக்கு மேல வாயில வார்த்தை வரலையா?
ம் எஸ், வர்ணிக்கிறதுக்கு வார்த்தை கிடைக்காம அப்படியே தேடிக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப தேடாத, மரம் கழண்டுடும்.
ஹே ஹே, நான் எவ்வளோ சின்சியராக பேசிட்டு இருக்கேன், நீ ஜோக் அடிக்கிறங்கிற. இது உனக்கே நல்லா இருக்கா?
நீ பேசுறதோட உண்மையான அர்த்தம் உனக்கு தானே தெரியும்.
மீரா, என்ன சொல்ற?
உனக்கு தான் தெரியும்னு சொல்றேன்.
இவன் நமக்கு மேல உஷாரா இருக்கா, கவுக்கவே முடியல.
கௌதம், இப்ப நீ என்ன யோசிச்சேன்னு உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
ம், இவ உள்ளர்த்தத்தோட பேசுறாளே. ம் ம்
ஏன் கௌதம், நான் சொல்றது சரிதானே?
ஆ என்னத்த சொல்றது?
ஏன் மனசுக்குள்ளே பேசிட்டு இருக்க? எதுவா இருந்தாலும் வெளிப்படையா பேசு.
நான் எதை பத்தி பேசி என்னத்த பண்றதா?
ஏன் திடீர்னு ஒரு சலுப்பு?
உண்மையை சொன்னா உலகத்துக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. The face is an index of the mind அப்படின்னு ஆங்கிலத்துல ஒரு பழமொழி இருக்கு. இப்போ எனக்கு அதுதான் ஞாபகம் வருது.
இதெல்லாம் இப்ப எதுக்கு சொல்ற?
மரியாதை கொடுத்தா பதிலுக்கு மரியாதை கொடுக்கறது தான் தமிழர் பண்பாடு.
இத பத்திலாம் இப்ப யாரு கேட்டா?
நீ என்ன புகழ்ந்து பேசும்போது பதிலுக்கு நான் உன்னை புகழ்ந்து பேசினா தானே நம்ம காதலுக்கு ஒரு மரியாதை. என்ன கௌதம், நான் சொல்றது சரியா?
மீரா சொன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்.
கௌதம், நீ பார்த்த பார்வையிலேயே உன் மூடு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்பாடா, எப்படியோ எஸ்ஐ ராம் மேட்ரை மறந்துட்டா.
நான் அதை மறக்க மாட்டேன்.
எதை என்ன சொன்ன?
நீ பேசுனதை சொல்றேன்.
ஓ, எங்க முழுசா சொல்ல விட்ட, பாதியிலே நிறுத்திட்டியே. உண்மையிலே மீரா, உன்னோட அந்த ரெண்டு ஆ அந்த ரெண்டு கண்ணு இருக்கே, சும்மா அப்படியே கிர்ன்னு ஏறுது.
ரெண்டு போதும். அளவுக்கு அதிகமா சாப்பிட்டாலும் அளவுக்கு அதிகமா புகழ்ந்தாலும் ரெண்டுமே ஆபத்து தான்.
உன் கண்ணு இருக்கே.
ம் ஈ குடி. ம்.
Hi friends, good evening everybody. நம்ம எடுத்த ஆட் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. இண்டஸ்ட்ரி மொத்தம் அதை பற்றி தான் பேச்சு. பல மல்டிநேஷ்னல் கம்பெனிங்க அவங்க ஆடுக்காக நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக இந்த பார்ட்டி. என்ஜாய். ம் அஜய், பிரியா, இந்த வெற்றியில் உங்கள் ரெண்டு பேரோட பங்கு தான் அதிகம். ஸோ உங்களுக்கு நான் ஸ்பெஷல் thanks சொல்லணும். Thank you.
நீங்க சொன்னதா அப்படியே செஞ்சேன், அவ்வளவுதான். மத்தபடி நான் எதுவும் செய்யலையே. எல்லா கிரெடிட்டும் உங்களுக்கு தான்.
No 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 Ajay, நீங்கள் தன்னடக்கத்தில் பேசுகிறீங்க. இந்த ஆடில் நீங்கள் ரெண்டு பேர் ஜோடி இல்லாமல் வேறு யாராவது நடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த ஆட் இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்காது. ஸோ ஏன் கிரெடிட் இதில் டுவெண்ட்டி பர்சன்ட்னா மீதி எயிட்டி பர்சன்ட் உங்கள் ரெண்டு பேர்த்தோடையது. யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, யாருன்னு தெரியலையே. Just a minute.
Ajay, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எதை பத்தி?
எல்லாரும் நம்மள மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்றாங்க, அதை பத்தி.
அதை பத்தி நினைக்கிறதுல என்ன இருக்கு? ஒரு வெற்றியை நினைச்சுக்கிட்டே இருந்தோன்னா அப்படியே தேங்கி போயிடுவோம். அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். நான் பொழுதுபோக்காக தான் மாடலிங் பண்ண ஆரம்பிச்சேன். இந்த ஆட்ல கிடைச்ச பேரால இன்னும் சீரியஸா நடிச்சு அடுத்த ஆட்லயும் நல்ல பேர் வாங்கணும்.
உங்க மனசுல வேற எதுவும் வரலையா?
இல்லையே.
ஆனா என் மனசுக்குள்ள வந்துடுச்சு.
என்னது?
அதான் எல் ஓ வி இ காதல். Yes yes Ajay, I love you, I love you very much.
உனக்கு வந்திருக்கிறது பேர் காதல் இல்ல, ஒரு விதமான ஈர்ப்பு.
ப்ளீஸ் அஜய், நானா வந்து என் காதலை சொன்னதால என் காதலை கொச்சப்படுத்தாதீங்க. நான் உங்களை மனசார நேசிக்கிறேன். தயவு செய்து என்னை புரிஞ்சுக்குங்க.
நீயும் என்ன புரிஞ்சுக்கணும். அட்லீஸ்ட் புரிஞ்சுக்கவாது முயற்சி பண்ணணும். காதலுங்கிறது ரெண்டு பேர் மனசுலயும் வரணும். உனக்கு மட்டும் வந்தா பத்தாது. எனக்கு எப்போ உன் மேல காதல் வருதோ அப்ப என் காதலை உன்கிட்ட சொல்றேன். இப்போதைக்கு என்னோட நினைப்பெல்லாம் அடுத்த ஆடை பத்தி தான்.
உங்க மனசுல வேற ஏதோ இருக்கு, அதனாலதான் என் மேல இன்னும் உங்களுக்கு லவ் வரல.
என் மனசுல எதுவும் இல்ல. நீ ஏன் எதையாவது கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்காத.
நான் எவ்வளோ அழகா இருக்கேன். நானா வழிய வந்து உன்கிட்ட I love யூன்னு சொல்லியிருக்கேன். சிம்பிளா I love யூன்னு சொல்லிட்டு காதலிக்க ஆரம்பிக்காம தேவையில்லாம வேதாந்தம் பேசிட்டு இருக்கீங்க. அப்பனா உங்க மனசுல கலங்கம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
அஜய், நம்ம டெல்லி ஏஜென்ட் தான் ஃபோன் பண்ணியிருந்தாரு. நம்ம எடுத்த ஆடை பற்றி புகழோ புகழுன்னு புகழ்றாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் கேரியர்லேயே நான் எடுத்த இம்பார்ட்டன்ட் ஆட் இதாக தான் இருக்கும். So I am so happy.
Sorry Vinod, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு. நான் அப்புறமா ஃபோன் பண்றேன்.
Hey Priya, என்னாச்சு இவருக்கு? ஏன் திடீர்னு எந்திரிச்சு போகிறாரு?
அதை நீ அவர்கிட்ட கேட்கணும், என்கிட்ட கேட்டா அவர் மனசுல இருக்கலாம் என்கிட்ட சொல்லிட்டா இருக்காரு.
இதை பாருமா சாந்தி, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, தைரியமா இரு. இந்த கல்யாணம் கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். இந்த அப்பா எல்லாத்தையும் பாத்துக்குவான். அப்பா பேர்ல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
அப்பா, எனக்கு தெரியாதப்பா.
அப் அப்புறம் என்ன பின்ன, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ம்,
நீ தைரியமா இரு.
சம்மந்தி.
சரிங்கப்பா.
அடடே, வாங்க சம்பந்தி, வாங்க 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 வாங்க,
ஆ
வாங்க.
உட்காருங்க.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன்.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
ஆ, எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்க.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
உங்க வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்புறம் சம்பந்தி, என்ன சாப்பிட்றீங்க? காஃபி, டீ ஏதாவது?
ஆ, ஒன்றும் வேண்டாம், தண்ணி கொடுத்தா போகிறோம்.
ஆ, இதோ கொண்டு வரேன்.
ஆமாம் சாந்தி, எடுத்துட்டு வாம்மா.
ஆ,
அப்புறம் சம்பந்தி, என்ன தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
மேரேஜ் இன்விடேஷன் செலக்ட் பண்ணணும், அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
அதுக்காகவா இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு வந்தீங்க? ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே.
<laughs> நான் மட்டும் போகிறதா இருந்தால் ஃபோனில் சொல்லியிருப்பேன். உங்களையும் கூட்டிட்டு போகலான் தான் நான் வந்தேன்.
நான் எதுக்கு சம்பந்தி எதுக்கெல்லாம்? நீங்களா பார்த்து முடிவு பண்ணி ஆர்டர் கொடுத்துட வேண்டியதானே.
<laughs> இதை பாருங்க, கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர். அதுல ஒரு சின்ன குறை கூட வந்துடக்கூடாது.
நமக்குள்ள அப்படி எதுவும் வராது சம்பந்தி.
எதுவா இருந்தாலும் சரி, ஒரு வார்த்தை சொல்லிட்டா நல்லது தானே. எது செஞ்சாலும் முறையா செய்யணும், குறை இல்லாம இருக்கணும். அதனால இன்விடேஷன் செலக்ட் பண்ண நீங்களும் வாங்க.
அதுக்கு இல்லை சம்பந்தி,
பரவாயில்ல, தைரியமா சொல்லுங்க.
ஒரு முக்கியமான வேலை வர்றேன்னு சொல்லிட்டேன். அதான் போகலைன்னா தப்பாயிடுமோ அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறேன், அவ்வளோதான்.
ஆ ம் குடுமா.
சாப்பிடுங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க.
இன்விடேஷன் செலக்ட் பண்றதுக்கு நீங்க தான் வர முடியல. சாந்தியும் பூஜாவையும் அனுப்பி வைங்க. எதுக்கு சொல்றேன்னா, காலமெல்லாம் மாறிப்போச்சு. அவங்க கல்யாண பத்திரிக்கைய அவங்களே செலக்ட் பண்ணிக்கலாம்னு ஆசையா இருக்கும். அவங்களே செலக்ட் பண்ணிக்கிட்டோம்.
சரி சம்பந்தி, நீங்களே இவ்வளோ தூரம் வந்து கேட்குறீங்க, நான் அனுப்பி வைக்கிறேன்.
என்னம்மா, பிள்ளைங்களை கூட்டி போறதுல உங்களுக்கு சம்மதம் தானே?
தாராளமா கூட்டிட்டு போலாம். நீங்களாச்சு உங்க மருமகளாச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க வீட்டுக்கு வரப்போற பொண்ணு உங்களுக்கு இல்லாத உரிமையா? நகை நட்டு வாங்குறது, பட்டுப்புடவை எடுக்கிறதுன்னு இப்ப எல்லா விஷயத்துக்கும் கல்யாண பொண்ணு கூட்டிட்டு போறது வழக்கமாயிடுச்சே. கல்யாண பத்திரிக்கை மாடலை செலக்ட் பண்ணதானே கூட்டிட்டு போறீங்க, தாராளமா கூட்டிட்டு போங்க.
நல்லது, நாங்க புறப்படுறோம் சம்மந்தி.
ஆ வாங்க.
பத்திரிக்கையில பேர் போட லிஸ்ட் கேட்டிருந்தேன்.
என்னப்பா?
பூஜா, நம்ம ஒரு லிஸ்ட் எழுதி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுமா.
ஆமாப்பா. சரிப்பா.
ஆ.